ம் நல்லாயிருக்கு, செம்மையாக இருக்கு. ம் இந்தா, நீ ஒரு ஆய் கட்டுறியா? இந்தா. ஆ, நல்லா இருக்கேன். கட் பண்ணிடுறேன், போதும். நீங்களும் இந்த மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். போதும், தம்பி, கட் பண்ணு தம்பி. நல்லா வச்சு எடுத்தா தெரியல, நான் தெரியுண்ணா. ஆ, கட் பண்ணு. நான் சொல்லும் போதே இது பண்ணி விட சொல். உப்புமா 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 தான். உப்புமா செய்யலாம் இன்னைக்கு. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அதுக்கு முன்னாடி அடுப்பு பற்ற வைக்கணும், அடுப்பு பற்ற வைக்கணும். கட் பண்ணிடுது. அடுப்பு பற்ற வச்சாச்சு. ரவையை வச்சுக்கலாம். போட்டு வச்ச ரவையை வச்சுக்கலாம். கரண்டி எடுத்துக்கலாம். கலர் இருக்குது, இது நல்லா இருக்கும். கலர் இருக்குது. இல்லைன்னா இந்த கரண்டி வேண்டாம், இது எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஊற்றி நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். பொன்னிறமாக வறுத்தா நல்லாயிருக்கும். பொன்னிறமாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம்.
மா அலங்காரம்.
போனா ஆ
ம். ப்ளீஸ் பா, ப்ளீஸ்.
நல்லா வர ரவையை வறுத்துக்கலாம். வறுத்துட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். உப்புமா சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. உப்புமானா ஓடிடுறாங்க எல்லாரும். இந்த மாதிரி உப்புமா செஞ்சு நல்லா சாப்பிட்லாம். இந்த மாதிரி எப்படி உதிரி உதிரியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். ரவையை வறுத்தாச்சு. கட் பண்ணிடுப்பா, வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு, இது பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆன் பண்ணிட்டியா? ஆ, மாற்றிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தவா சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வர வரன்னு இருக்கும் உப்புமா. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானது கடுகு போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் கடுகாட்டம் சேர்த்திக்கலாம். பருப்பு, கடலைப்பருப்பு, அடுத்து உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம் பருப்பு. அடுத்து வெங்காயம், மிளகாய் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை. நல்லா வெடிக்குது.
என்ன அப்பா
தீ கம்மியாக வச்சிடலாம்.
இது என்னடா இது? ஐயோ, அம்மா என்ன சமைக்கிறாங்க?
உப்புமா. சின்ன சைஸில் தக்காளி, இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸில் தக்காளி அரிஞ்சு போட்டுக்கலாம். லைட்டாக புளிப்பு இருந்தால் போதும், அதிகமாக வேண்டாம். அக்கா சிரிச்சு சேர்த்திக்கலாம்.
என்னடி என்ன நிறைய மொதக்க மாட்டிருக்குது.
இல்லைக்கா, கொஞ்சமாக தான் இருக்குது. நல்லா வறுத்தாச்சு. தக்காளியெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. அடுத்து தண்ணி சேர்த்திக்கலாம்.
என்ன படியில என்ன காய் வெட்டிட்டு இருக்கீங்க?
தண்ணி சேர்த்தியாச்சு. தண்ணி தாமிரபரணி தண்ணி, காவேரி தண்ணி தான் தம்பி.
வீடியோ ரெக்கார்டிங்ல இருக்குமா?
இருந்துட்டு போகுது தம்பி. உப்பு போட்டுக்கலாம். உப்பு உப்பு போட்டதில்ல
இப்ப அடியில என்ன காய் வெட்டிட்டு இருக்கீங்க?
எவ்வளோ ரெக்கார்டான ஆயிப்போகுது. ஏ இங்கே உப்பு பார்க்கலாம்.
இன்னும் ஹைட்டா இருக்குமா?
இங்கே காட்டு, உப்பு காட்டுறதில்ல, உப்பு பார்க்கறதில்ல. உப்பு சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். நீ பார்க்குறியா? இந்த பாரு தம்பி, சரியா இருக்கா? சரி சரி, கரெக்டாக இருக்கு உப்பு. கொதிக்கிட்டோம். அடுத்து ரவை போட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். கிண்டிக்கலாம். ரவையை போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டினோம்னா உப்புமா ரெடி ஆயிரும். இப்படி போட்டு ரவையை போட்டுருவோம். போட்டுட்டு கிண்டிடலாம். ஒரு அவசரத்துக்கு டக்குன்னு ரவை உப்புமா ரெடி. ஏய் ஏன் ஏன் லைட் ஆஃப் பண்ண? அவ்வளோதான். சூடு ஆறுனதுமே சாப்பிட்றலாம். கொஞ்சம் ரொம்ப சூடாக சாப்பிட முடியாது.
இது கூட வரட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். வர பிளாக் காஃபி, பிளாக் உப்புமா கூட பிளாக் காஃபி குடிச்சிட்டு ஒரு வாய் உப்புமா சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட சட்னி வச்சுக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும்.
உப்புமா சாப்பிட்டுக்கலாமா?
ம்
நான் வந்து சொல்லிட்டேன்.
என்ன ஆஃபா ஆனா ஆன் பண்ணிட்டியா?
நவுறோம்.
பிளாக் காஃபி உப்புமா சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னியோட வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லைன்னா சர்க்கரை வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியது. அருமையாக இருக்கும்.
எதுவுமே இல்லைன்னா உப்புமாவே சாப்பிட வேணாம்.
எதுவுமே உப்புமா போட்டு சாப்பிட்லாம்.
என்ன ராகுல் தூங்குறியா?
ம் நல்லாயிருக்கு, செம்மையாக இருக்கு.
தூங்குறியா? பதினோரு மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு.
ம் இந்தா, நீ ஒரு ஆய் காட்டுறியா? இந்தா. ஆ.
பொங்குது தோசை.